தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம் யாருமே மறந்திருக்க மாட்டீங்க. எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஆட்சியில் இருந்த மிக பெரும் கரும்புள்ளி அந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம் தான். கிட்டத்தட்ட 13 பேரை சுட்டு கொன்றிருப்பாங்க. ஸோ அந்த சம்பவம் தான். அப்போதே எதிர்கட்சி தலைவராகவும் இப்பொழுது தமிழ்நாடுடைய முதலமைச்சராகவும் இருக்க திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து அப்போ வந்து ஒரு வாக்குறுதி கொடுத்தாரு. திமுக ஆட்சி அமைந்ததும் தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டு காரணமானவர்கள் மீது கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கப்படும். அவங்க யாராக இருந்தாலும், அரசு அதிகாரியாக இருந்தாலும் இல்லை யாராக இருந்தாலும் கண்டிப்பாக அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தாரு. ஸோ இப்போ அந்த வாக்குறுதி என்ன ஆச்சு அப்படின்றத அந்த வீடியோவில் நம்ம கேட்க போகிறோம். ஸோ நிறைய பேர் இப்போ கடந்த சில நாட்களாக வந்து நிறைய பேர் சோசியல் மீடியாவில் இந்த கேள்வி கேட்டுகிட்டே இருக்காங்க. அந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் சம்மந்தப்பட்டவங்க மீது என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க அப்படின்ற கேள்வியை நிறைய பேர் சோசியல் மீடியாவில் கேட்டுகிட்டே இருக்காங்க. நல்லா கவனமாக கேளுங்க. சோசியல் மீடியாவில் மட்டும்தான் கேட்டுகிட்டு இருக்காங்க, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸில் கிடையாது. இது ஏன் இப்போ இந்த டைமில் இந்த அளவுக்கு கேட்குறாங்க அப்படின்னா, இந்த துப்பாக்கி சூடு நடந்த அந்த காலகட்டத்தில் தென்மண்டல ஐஜியாக இருந்த சைலேஷ்குமார் யாதவ் அப்படின்றவருக்கு இப்போ வந்து DGPயா பதவி உயர்வு கொடுத்துருக்காங்க. அதனால இந்த விஷயம் இவ்வளோ பெருசாக பேசப்படுது. ஸோ 2018ஆம் ஆண்டு ஸ்டெர்லைட் ஆலை சுற்றி இருக்க பல கிராம மக்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கு, உடல்நலம் சார்ந்து. அப்போ வந்து மக்கள் போராட ஸ்டார்ட் பண்ணுறாங்க. போராட்டம் மிகப்பெரிய அளவில் தீவிரமாக நடக்குது. நிறைய மக்கள் அங்கே கூடுறாங்க. ஸோ அந்த கூட்டத்தை கலைக்கணும் அப்படின்றதுனால அங்கே துப்பாக்கி சூடு நடத்தப்படுது. கிட்டத்தட்ட 13 பேர் துப்பாக்கி சூட்டில் இறந்துடுறாங்க. ஸோ இந்த 13 பேருமே யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அங்கே போராடிய மக்கள் கூட கிடையாது. காய்கறி வாங்க போனவங்க, வீட்டுக்கு போனவங்க, இல்லை எங்கன்னா வெளியே போயிட்டு திரும்பி வந்தவங்க, இல்லை எங்கன்னா வேலைக்கு போனவங்க, அந்த மாதிரி இருக்க ஒரு 13 பேரை கொன்றிருந்தாங்க அந்த துப்பாக்கி சூட்டில். அப்போ வந்து இந்த விஷயத்தை எடப்பாடி பழனிசாமி, அப்போ முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி கிட்ட செய்தியாளர்கள் கேட்குறாங்க, இந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூடு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு பதில் கொடுக்குறாரு. நான் டிவியை பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன், எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டாரு. ஸோ உடனே இந்த விஷயத்த அப்போதைய எதிர்கட்சி தலைவரும் இப்போதைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருமா இருக்க திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து கையில் எடுக்கிறாங்க. ஸோ அப்போதான் அந்த வாக்குறுதியை கொடுத்தாரு. திமுக ஆட்சி அமைஞ்சதும் கண்டிப்பாக வந்து இந்த துப்பாக்கி சூடு காரணமானவங்க மீது நடவடிக்கை எடுப்போம், அது யாராக இருந்தாலும் பாரபட்சமே இல்லாமல் கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த விஷயம் மிகப்பெரிய அளவில் அரசியலாக்கப்பட்டது. தென்மண்டலத்தில் அப்போ ஐஜியா இருந்த சைலேஷ்குமார் யாதவ் இப்போ வந்து DGPயா பதவி உயர்வு கொடுத்துருக்காங்க. துப்பாக்கி சூட்டுக்கு காரணமான மீதெல்லாம் நடவடிக்கை எடுப்புன்னு சொல்லிட்டு முதலமைச்சர் சொன்னார். ஆனால் இப்போ எப்படி இவருக்கு பதவி உயர்வு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ சோசியல் மீடியா ஃபுல்லாமே நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. ஏன் அப்படின்னா இது விசாரிக்க ஒரு விசாரணை கமிஷன் அமைச்சாங்க. அந்த விசாரணை கமிஷன்லேயே இந்த சைலேஷ்குமார் யாதவ் இதில் குற்றவாளி தான், அவருக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை பற்றி நான் பின்னாடி சொல்கிறேன். அப்போது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்ட அப்போ வந்து என்ன நடந்துச்சு அப்படின்றத தெளிவாக விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீதிபதி தலைமையில் ஒரு விசாரணை குழு அமைக்கிறாங்க.
துப்பாக்கி சூடு சம்பவம் தொடர்பாக நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையிலான கமிஷன் அமைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டது. துப்பாக்கி சூடு ஏன் நடத்தப்பட்டது, இதற்கு காரணமானவர்கள் யார், இதற்கு ஆர்டர் கொடுத்தவர்கள் யார் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிச்சு அதை ஆவணமாக ரெடி பண்ணி அரசிடமும் நீதிமன்றத்திலும் சமர்ப்பிக்கணும். 3000 பக்கங்கள் கொண்ட அறிக்கையை 2022ஆம் ஆண்டு மே 18ஆம் தேதி முதல்வர் மு.க. ஸ்டாலினிடம் நீதிபதி அருணா ஜெகதீசன் சமர்ப்பித்தார். அப்போதைய கலெக்டராக இருந்த வெங்கடேஷ், தென்மண்டல ஐஜியாக இருந்த சைலேஷ்குமார் யாதவ், DGP Mahendran, துணை வட்டாட்சியராக இருந்த சேகர் உள்ளிட்ட 21 பேருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க பரிந்துரைக்கப்பட்டது. இந்த 21 நபரும் இந்த குற்ற செயலுக்கு காரணமானவங்க, இவங்க மீது நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் கிட்ட இந்த அருணா ஜெகதீசன் அவர்கள், நீதிபதி அவர்கள் வந்து அறிக்கை சமர்ப்பிக்கிறாங்க. மேலும் உயிரிழந்தவர்கள், காயமடைந்தவர்களுக்கு உதவிகள், அரசு வேலை உள்ளிட்டவற்றை வழங்கப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. அது உயிரிழந்தவங்களுக்கு என்னென்னலாம் பண்ணணும், அரசு வேலை எப்படி கொடுக்கணும், என்னென்ன நிதி கொடுக்கணும் அப்படின்றத பற்றி தனி வச்சுட்டு, அப்புறம் வந்து காயமடைஞ்சவங்களுக்கு என்னென்ன உதவிகள் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் தனித்தனியாக கொடுத்துருந்தாங்க. இந்த நிலையில் மனித உரிமை ஆர்வலர் ஹென்ரிக் பிலோக் தொடர்ந்த வழக்கு அடிப்படையில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்று வருது. இந்த வழக்கு வந்து இதுவரைக்குமே நடைபெற்று வருது. ஒரு மனித உரிமை ஆர்வலர் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்காங்க. அந்த வழக்கு இன்னுமே நடந்துகிட்டு தான் இருக்கு. நீதிபதி அருணா அறிக்கை அடிப்படையில் கலெக்டர், காவல்துறையை சேர்ந்த 17 பேர், வருவாய்த்துறையை சேர்ந்த 3 பேர் என 21 பேருக்கு எதிராக நடவடிக்கை தொடங்கப்பட்டு இருப்பதாக நீதிமன்றத்தில் அரசு தரப்பு வழக்கறிஞர் தெரிவிக்கிறாரு. இந்த சூழல்ல தான் இப்போது பதவி உயர்வு. அப்பொழுது தென்மண்டல ஐஜியா இருந்த சைலேஷ்குமார் யாதவ் அவருக்கு வந்து டிஜிபியா இப்போ வந்து பதவி உயர்வு கொடுத்திருக்காங்க. சில பேர் வந்து டிஜிபி அலுவலகத்தை தொடர்பு கொண்டு இதை கேட்குறாங்க, ஏன் வந்து இப்போ அவருக்கு பதவி உயர்வு கொடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து அங்கே டிஜிபி ஆஃபீஸ்லேருந்து என்ன மாதிரியான பதில்கள் வருது அப்படின்னா, டிஜிபியாக பணியாற்றிய 92ஆம் ஆண்டு போஸ்ட் அதிகாரிகளுக்கு ஏற்கனவே டிஐபியாக பதவி உயர்வு வழங்கப்பட்டது. அதனால் 93ஆம் ஆண்டு ஐபிஎஸ் அதிகாரியாக சைலேஷ்குமார் யாதவ் பதவியேற்றார். இந்த ஆண்டு அவருக்கு பதவி உயர்வு வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பதில் கொடுத்திருக்காங்க. அப்புறம் வந்து இன்னும் நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருப்பதால் நீதிமன்றம் என்ன தண்டனை விதிக்கப்படுகிறதோ அதன் அடிப்படையில் அதற்கு தண்டனை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஏற்கனவே இன்ஸ்பெக்டர், தலைமை காவலர், காவலர் என 3 பேர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பதில் கொடுத்திருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க 2 விஷயம் சொல்லியிருக்காங்க. நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கு, ஸோ அதனால் நீதிமன்றம் என்ன உத்தரவு கொடுக்குறாங்களோ அதைப்படி தண்டனை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்களா 3 பேர் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்ஸ்பெக்டர், தலைமை காவலர், காவலர் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேருக்கு ஆல்ரெடி நாங்கள் தண்டனை கொடுத்துட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்களா, அடிமட்டத்தில் இருக்கவங்களுக்கு மட்டும் தண்டனை கொடுத்துருக்காங்க. மேல் மட்டத்தில் இருக்கவங்க எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருந்தாலும் அது இருக்கட்டும், அவங்களுக்கு நாங்கள் பதவி உயர்வு கொடுத்துட்டே இருப்போம், எப்போ தீர்ப்பு வருதோ வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்லுவாங்க. அவர் பதவிலாம் எல்லாத்துலேயும் இருந்து முடிச்சுட்டு அவர் ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் அந்த தீர்ப்பு வந்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஸோ இந்த விஷயம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இது போல் நிறைய இன்ஃபர்மேஷன் நீங்கள் கற்றுக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா, பாய்.